வணக்கம். இன்றைய செய்திகளின் தொகுப்பு.
கள்ளக்குறிச்சி ஏகேடி பள்ளியில் வெள்ளாளர் முன்னேற்றக் கழகத்தின் மாநில இளைஞரணி செயலாளர் இரசுபிள்ளை அவர்கள் தலைமையில் மாநில தலைவர் ஹரிஹர பிள்ளை அவர்கள் முன்னிலையில் வ உ சி அறக்கட்டளை சார்பாக நடத்திய ஆலோசனைக் கூட்டத்தில் கள்ளக்குறிச்சியில் கப்பலோட்டிய தமிழன் வ உ சி சிதம்பரனார் அவர்களின் சிலை வைப்பது சம்பந்தமாக ஆலோசனை நடைபெற்றது. இக்கூட்டத்தில் கொங்குநாடு மக்கள் தேசிய கட்சியின் மாவட்ட செயலாளர் கே ஆர் வேலு அவர்கள் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டார். சென்னை சட்டமன்ற விடுதி வளாகத்தில் நடைபெற்ற தமிழ்நாடு சட்டமன்ற பேரவை இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஆண்டிற்கான பொது நிறுவனங்கள் குழு சார்பாக நடைபெற்ற கூட்டத்தில் பொது நிறுவனங்கள் குழு உறுப்பினர் கே எம் டி கே பொதுச் செயலாளர் E R Eswaran M L A அவர்கள் மற்றும் பொது நிறுவனங்கள் குழு தலைவர் உள்ளிட்ட உறுப்பினர்கள் கலந்து கொண்டனர். மறுசீரமைப்பு நடவடிக்கைக்காக மைக்ரோசாப்ட் நிறுவனத்தில் தொழில்நுட்பம் அல்லாத பிரிவில் பணியாற்றும் சுமார் ஆயிரம் ஊழியர்களை இந்த ஆண்டு மே மாதத்தில் பணி நீக்கம் செய்ய உள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. இந்நிறுவனம் இந்த ஆண்டே இரண்டாயிரம் ஊழியர்களை பணி நீக்கம் செய்திருந்தது. தொழில் போட்டி, நிதிச்சுமை போன்ற காரணங்களால் இந்த வருடத்தில் மட்டும் நூற்றி பதினோரு நிறுவனங்கள் இருபத்தி எட்டாயிரத்தி எழுநூற்றி இருபத்தி எட்டு ஊழியர்களை பணி நீக்கம் செய்துள்ளன. சீனாவில் உள்ள ஷாங்காய் நகரில் முப்பது நிமிடங்களில் தங்கத்தை பணமாக மாற்றும் கோல்டு ஏடிஎம் அறிமுகம். தங்க ஆபரணங்களை மெஷினில் வைத்தவுடன் அதன் அளவு மற்றும் தூய்மையை கணக்கிட்டு அதை உருக்கி உடனடியாக அதற்குரிய தொகை வங்கி கணக்கில் செலுத்தப்படுகிறது. இதில் மூன்று கிராம் முதல் ஒரு கிலோ எடையுள்ள நகையை உருக்க முடியும். இரண்டு நாட்கள் அரசு முறை பயணமாக சவுதி அரேபியா புறப்பட்டார் பிரதமர் மோடி. பொருளாதார வழித்தட திட்டம், முதலீடுகளை அதிகரித்தல் உள்ளிட்டவை குறித்து பேச்சுவார்த்தை நடத்துவார் என தகவல். சத்ரபதி சிவாஜியின் மகனான ஷாம்பாஜி மகாராஜாவின் வாழ்க்கை வரலாற்றை தழுவி உருவான திரைப்படம் சாவா வசூலில் புதிய சாதனை. இந்தியாவில் மட்டும் ஆறுநூறு கோடி ரூபாய் வசூலித்துள்ளது. தமிழ்நாட்டில் வரும் இருபத்தி ஆறாம் தேதி வரை ஓரிரு இடங்களில் வெப்பநிலை அதிகரிக்க வாய்ப்பு. இயல்பை விட மூன்று டிகிரி செல்சியஸ் வரை வெப்பம் அதிகரிக்கக்கூடும் என்றும் வானிலை மையம் எச்சரிக்கை. வரும் இருபத்தி ஐந்து மற்றும் இருபத்தி ஆறாம் தேதிகளில் உதகையில் ஆளுநர் ஆர் என் ரவி தலைமையில் நடைபெறுகிறது பல்கலைக்கழக துணைவேந்தர்கள் மாநாடு. சிறப்பு விருந்தினராக குடியரசு துணைத் தலைவர் ஜெகதீப் தன்கர் பங்கேற்பார் என ராஜ்பவன் அறிவிப்பு. இந்தியாவுடனான வர்த்தக பேச்சுவார்த்தைக்கான விதிமுறைகள் இறுதி செய்யப்பட்டுவிட்டன. அமெரிக்க துணை அதிபர் ஜே டி வான்ஸ் அதிகாரப்பூர்வ அறிவிப்பு. பதஞ்சலி ஷர்பத் விற்பனைக்காக ஷர்பத் ஜிஹாத் என்ற பெயரில் சமூக வலைதளங்களில் விளம்பரம் வெளியிட்டதற்கு எதிரான வழக்கு. வீடியோ காட்சியை நீக்கவும் வருங்காலத்தில் இதுபோன்ற விளம்பரம் கூடாது என பாபா ராம்தேவுக்கு டெல்லி உயர்நீதிமன்றம் உத்தரவு.
இத்துடன் செய்திகள் நிறைவடைகிறது. மேலும் இதுபோன்ற செய்திகளுக்கு K M D K live சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.